உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வந்திருக்கின்றேன். ஏன்னா மிதுன ராசி அப்படின்னாலே இரட்டையர்கள் அப்படித்தானே சின்னம் இருக்கிறது. ரெண்டு பெண்கள் ஒன்று சேருவதை போல இருக்கு. அப்போ இவங்க வந்து கலை நயமிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம், கலா ரசிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே இருக்காது. இப்போ இங்கே என்ன ஒரு விஷயம் அவங்கள்ட்ட மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி ஆணும் சரி பெண்ணும் சரி, அவங்களுடைய குணம் என்ன அப்படின்னா, ஒரு தீவிரமான ஆராய்ச்சியாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ என்ன ஆராய்ச்சி படிக்க விட்டோன்னு வைங்களேன், ஒரு டிகிரி பத்தாது, இனி ஒரு டிகிரி படிப்பாங்க. ஒரு படிப்பிலே நம்ம சேர்த்துட்டு இருந்தோம்னா இனி ஒரு சப்ஜெக்ட் அதையும் தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. இப்போ ஒரு வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலை இல்லாமல் அதற்கு எதிர்மறையான வேலையை கூட தெரிஞ்சு வச்சுக்காங்க. மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்க எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ இவங்க எங்கே கோட்டை விடுறாங்க அப்படின்னு நாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. இப்போ ஏதோ ஒரு திரைப்படத்தில் ஒரு காமெடி சீன் வரும், நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தங்கவேலு அண்ணன் நடித்திருப்பார். அவர் வந்து தெரியாத மனைவிக்கு சமையல் கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்திருப்பார். அந்த மனைவி சொல்லுவாங்க, அப்போ எனக்கு தெரியாது, நீங்கள் சொன்னால் தான் நான் செய்ய முடியும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், நீ இந்த மாதிரி மாவு தண்ணி எல்லாம் எடுத்து அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. திரும்ப வந்து என்ன பண்ணுவாங்க, சட்டி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுவும் எனக்கு தெரியும். அப்போ அதுக்கப்புறம் அதானே எனக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு காமெடியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி மிதுன ராசி அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம்னா அது எனக்கு தெரியும் தெரியும் அப்போ ஏன் செயல்படலை அப்படின்னா அதானே எனக்கு தெரியாது அப்படிங்கிறது மாதிரி. ஏன்னா ஒரு விஷயத்தை ஒரு மனிதனுக்கு உணர்த்த வேண்டும் என்றால் சில உதாரணங்களோடு நாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகும் இல்லையா? அதனால தான் நான் என்னுடைய பதிவுகளில் என்னுடைய பேச்சுக்கள்லையும் ஒரு நிதானமும் பொறுமையும் இருக்கும். எப்பயுமே ஒரு ஸ்கூலில் படிக்கக்கூடிய, கல்வி படிக்கக்கூடிய, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவன் மாணவி என்ன பண்ணணும்? பொறுமையோடு உன்னிப்பாக நிதானமாக சொல்லித் தருகின்ற பாடங்களை உள்வாங்கிக் கொண்டு நாம் மனதிலே நிறுத்தி கொண்டு அதன் பிரகாரம் செயல்பட வேண்டும். அப்போ தான் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த பதிவில் மிதுன ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுடைய பலவீனம் எது, பலம் எது அப்படின்னு இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய மனதும் உங்களுடைய செயல்பாடும் வேறு மாதிரி இருக்க வேண்டும், பெருங்கொண்ட வெற்றியை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எல்லா விஷயங்களும் தெரிந்து கொண்டால் அந்த தெரிந்த விஷயத்தை மனதளவில் மறைக்கின்றீங்க இல்லையா, மறைச்சிருவீங்க. எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு சொல்ல மாட்டீங்க. அதை செயல்படுத்தும் போது செயல்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டீங்க. எதுக்குள்ளே கொண்டு போய் விட்டாலும் அதில் ஒரு ஒரு மண்ணை தோண்ட விட்டோம்னு வைங்களேன், தோண்டி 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 தண்ணி வந்து தண்ணி தோண்டி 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 அதிலிருந்து ஆயில் வந்து அதுக்கப்புறம் உள்ளுக்குற பாதாளம் வரைக்கும் போயிடுவீங்க. அந்த அளவுக்கு மிதுன ராசி அன்பு சகோதரன் சகோதரிகள் மதிநுட்பம் உள்ளவர்கள், மிகச்சிறந்த அறிவாளிகள். உங்களுடைய வெற்றி வருது, அதையும் தாண்டி செயல்பாட்டுக்குள்ளே இறங்கின நபர்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. எதுக்காக இந்த மிதுன ராசி ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிகிட்டே வர்றேன். அந்த வகையில் இந்த பதிவில் மிதுன ராசி இரட்டை முகம் கொண்ட இந்த சின்னத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள். இரண்டு விதமான குணம் இருக்கும். இந்த இரண்டு குணங்களிலே ஒரு குணத்தை மறைத்து கொண்டே வருவீங்க. வாழ்நாள் முழுக்க மறைச்சிட்டு இருப்பீங்க. வீட்டில் ஒரு ப்ராப்ளம் வருது, உங்களுக்கு கோபம் வரும், காட்ட மாட்டீங்க. ஒரு விஷயம் தெரியும், அந்த விஷயத்தை மறைச்சிருவீங்க. அதனால் இந்த பலவீனத்தை நீங்கள் முதல்ல விடணும். பலம் எது அப்படின்னா எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்வது, மதிநுட்பத்தை பயன்படுத்துவது, அறிவுபூர்வமாக சிந்திப்பது, எல்லா விஷயத்திலும் வெற்றி காண்பது, இதெல்லாம் உங்களுடைய பிறவி குணம். கலா ரசிகன் நீங்கள் ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. இப்படி மிதுன ராசியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாள் பத்தாது, அவ்வளவு சொல்லலாம் சாஸ்திர விதிகளின் படி.
இந்த பதிவை பார்க்கக்கூடிய மிதுனராசி அன்பு சகோதரன் அல்லது சகோதரி ரெண்டு பேருக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன். பலவீனமான அந்த மறைக்கின்ற குணத்தை ஒழியுங்க. பலமான எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுகின்ற அந்த அறிவாற்றலை வெளிப்படுத்துங்க. அப்படி வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடு வெளிப்படுத்தணும். என்னால் இது முடியும், நான் தான் இதை செய்தேன், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை ஜெயிக்க, உண்மையை சொல்லுகின்றேன், உங்களை ஜெயிக்க எந்த ஆள்னாலையும் முடியாது. அவ்வளவு ஒரு மதிநுட்பம் உங்களுக்கு தானாக வேலை செய்யும். புதன் பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள், புதன்னாலே படிப்பு, புதன்னாலே அறிவு, புதன்னாலே அழகு. புதன் கிடைத்தாலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழியெல்லாம் நீங்கள் கேட்டீங்கல்ல, அதுக்கு சொந்தக்காரன் நீங்கள். எந்த பலகீனத்தை நீங்கள் விட வேண்டும் அப்படிங்கிறத மனதில் இந்த பதிவை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் மனதுக்குள்ளே வச்சு பூட்டி பூட்டி மறைக்கிறீங்க இல்லையா, அதை முதல்ல விடுங்க. மற்றபடி உங்களை அடிக்க ஒரு ஆளும் கிடையாது. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சரியாக புரிந்து கொண்டு அதன் வழியிலே செயல்படணும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்திலே என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, நாம் எந்த ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறோம், நம்மளுடைய சுபர்பாபிகள் எல்லாம் எந்தெந்த இடங்களில் இருக்கிறது, நாம் வார்த்தை பிரயோகங்கள் எப்படி பிரயோகிக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நடை போடணும் இல்லையா? மிசு மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு பொன்னான நாட்களாக இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கிறது, திடீர் சந்திப்புகள் இருக்கிறது. திடீர் சந்திப்புனா என்ன? பெரிய சந்திப்பாக இருக்கும். நடந்து போகும்போது திடீர்னு ஒரு சாமியாராக நீங்கள் பார்க்கலாம், ஒரு மகானை பார்க்கலாம், அல்லது வேலை செய்கின்ற இடத்துல மிகப்பெரிய தொழில் முதலாளிகளை நாம் சந்திக்கலாம், அல்லது உறவுகள் மத்தியிலே புகழை தருகின்ற நன்மதிப்பை தருகின்ற குலதெய்வத்தின் அந்த அருளையும் ஆசையையும் நாம் சந்திக்கலாம். இப்படி திடீர்னு ஒரு பெரிய சந்திப்பெல்லாம் உங்களுக்கு வருகின்ற நாட்களிலே இருக்கிறது. அதையெல்லாம் மனதில் நிறுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் செல்வமும் பெற வேண்டும். பலம் எது பலகீனம் எது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு பலகீனத்தை விட்டு பலத்தை பெருக்கி உங்களுடைய வளமும் பெருக வேண்டும் என்று சொல்லி இதே போல ஒரு நல்ல பதிவில் திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.